வணக்கம். சங்க்வி மூவர்ஸ் லிமிடெட், அதாவது எஸ்எம்எல் பத்தின இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்காக நாங்க ம், நிதி அறிக்கைகள், முதலீட்டாளர் விளக்கங்கள், அப்புறம் அந்த லேட்டஸ்ட் கான்ஃபரன்ஸ் கால் குறிப்புகள், கடன் மதிப்பீட்டு ரிப்போர்ட்ஸ்னு பல தகவல்களை நல்லா அலசி ஆராய்ஞ்சிருக்கோம்.
ஆமா, எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டோம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, எஸ்எம்எல்லோட இந்த பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது ஆசியாவோட மிகப்பெரிய கிரேன் கம்பெனியா இருந்து இப்போ காற்றாலை இபிசி, அப்புறம் சவுதி அரேபியால விரிவாக்கம்னு பல துறைகள்ல இறங்கியிருக்காங்க இல்லையா?
ஆமா. ம் பெரிய மாற்றம் இது.
இதோட உண்மையான தாக்கம் என்ன, ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்கு, வளர்ச்சி வாய்ப்புகள், சவால்கள் என்னென்னன்னு நீங்க வேகமா ஆனா கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கணும். இது வெறும் நம்பர்ஸ் பத்தி இல்ல.
கண்டிப்பா. அந்த மாற்றத்தோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இப்போ எஸ்எம்எல் என்னென்ன பிசினஸ் பண்றாங்கன்னு ஒரு கிளியர் பிக்சர் கொடுங்களேன். வெறும் கிரேன் மட்டும் இல்லையா?
இல்ல இல்ல, அவங்களோட பேஸ், அதாவது அடித்தளம் வந்து கிரேன் வாடகை தான். அதுல தான் அதிக ரெவென்யூ, ஈபிட்டா எல்லாம் வருது.
அதுதான் கோர் பிசினஸ்.
ஆமா, கோர் பிசினஸ். ஆனா இப்ப அவங்க சப்சிடியரி இருக்கு இல்லையா, சாங்க்ரீன் ஃபியூச்சர் ரினியூவபிள்ஸ்?
ஆமா, எஸ்எஃபிஎல்.
அது மூலமா விண்ட் இபிசி, அதாவது காற்றாலை சம்பந்தப்பட்ட என்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள்ல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. முழுசா ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி கட்டி முடிக்கிறது.
ஓ, கம்ப்ளீட் சொல்யூஷன் மாதிரி.
அதே மாதிரி. இது போக பேரண்ட் கம்பெனி எஸ்எம்எல் மூலமாவும் சில ப்ராஜெக்ட் இபிசி பண்றாங்க. ரொம்ப முக்கியமா சாங்வி மூவர்ஸ் மிடில் ஈஸ்ட்னு சவுதி அரேபியால ஒரு பெரிய விரிவாக்கம்.
சவுதி அரேபியா.
ஓகே, ஆமா, இது அவங்க ஹிஸ்டரியிலே ஒரு பெரிய ஸ்டெப்னு சொல்லலாம்.
ஆசியாவிலேயே பெரிய கிரேன் கம்பெனி, உலக அளவுல டாப்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க. முன்னூத்தி எழுபது பிளஸ் கிரேன்கள், கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் கெப்பாசிட்டி, பதினஞ்சு டெப்போக்கள். இது சும்மா இல்லையே. இந்த ஸ்கேல் எப்படி ஹெல்ப் பண்ணுது?
நிச்சயமா, இந்த சைஸ் தான் அவங்களோட முக்கியமான பலம். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எடுக்க முடியுது. அதோட சேஃப்டி ரெக்கார்டு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். ஜீரோ டிஐஆர்னு சொல்றாங்க. சமீப வருஷங்கள்ல பணியிட விபத்துகள் இல்லாம பாத்துக்கிறது பெரிய கிளையன்ஸை ஈர்க்கும்.
புரியுது.
அவங்களோட இன்ஜினியரிங் ஸ்கில், அப்புறம் கிரேன்களை ஒரு செக்டார்ல இருந்து இன்னொன்னுக்கு மாத்துற ஃபிளெக்சிபிலிட்டி, காத்துல இருந்து ஆயில் அண்ட் கேஸ் இப்படி மாத்துறது, இதெல்லாம் அவங்க காம்படிஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது.
சரி, இந்த பல தொழில்கள்ல வருமானம் எப்படி ஸ்பிளிட் ஆகுது? போன வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரேன் பங்கு எவ்வளோ?
போன ஃபைனான்ஷியல் இயர் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மொத்த ரெவென்யூல சுமார் அறுபத்தி ஆறு சதவீதம் கிரேன்ல இருந்து.
ஓகே, டூ தேர்ட் மாதிரி.
ஆமா, ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து இந்த இபிசி செக்மெண்ட்ல இருந்து வந்துச்சு. ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட்.
என்னது?
லேட்டஸ்ட் கான் கால்ல மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க, இனிமே இந்த மாதிரி டீடைல்டு செக்மெண்ட் வைஸ் பிரேக்கப் கொடுக்க மாட்டோம்னு.
ஓ, அப்படியா?
ஆ, ஏன்?
அதுக்கு காரணம் சொல்லல. ஆனா பொதுவா கிரேன் ரெவென்யூல பாதி விண்டு, பாதி மத்த இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு ரஃப் ஐடியா வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெளிப்படைத்தன்மை குறையிறது மாதிரி இன்வெஸ்டர்ஸ் நோட் பண்ணணும்.
ஆமா, அது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, ஃபினான்ஷியல்ஸ்க்கு வருவோம். எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா இருந்த மாதிரி தெரியுதே.
எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருமானம், நூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு கோடி நிகர லாபம், பிஏடி. இது எப்படி?
ஆமா, மேலோட்டமா பார்த்தா எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் சூப்பரான வருஷம். எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரெவென்யூ, பிஏடி நூத்தி ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு கோடி, ஈபிட்டா மார்ஜின் கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இருந்துச்சு.
நல்ல மார்ஜின் தான்.
ஆனா இங்க நாம கொஞ்சம் உள்ள போய் பார்க்கணும். இந்த பிஏடி உயர காரணம் வந்து பிற வருமானம், அதாவது அதர் இன்கம்.
ஓ, அதுல என்ன அடங்கும்?
அதுல பாத்தீங்கன்னா பழைய கிரேன்களை வித்ததுல ஒரு பதிமூணு கோடி லாபம்.
ம்
சென்னையில சில லேண்ட் அசெட்ஸ் வித்ததுல ஒரு பதினொன்று புள்ளி ஏழு கோடி.
ம்
அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து வட்டி லாபம்னு ஒரு பதினஞ்சு புள்ளி ஏழு கோடி.
ம்.
இதெல்லாம் one time income, regular operations இல்ல. ஓஹோ, அப்போ உண்மையான ஆபரேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? கிரேன் செக்மெண்ட் தனியா.
கரெக்ட். இந்த ஒன் டைம் ஐட்டம்ஸை எடுத்துட்டு பார்த்தாதான் கோர் பிசினஸ் புரியும். கிரேன் செக்மெண்ட் மட்டும் தனியா பார்த்தா அதோட ஈபிட்டா மார்ஜின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, சுமார் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்.
ஐம்பத்தேழு சதவீதமா? சூப்பர்.
ஆனா சியூ, அதாவது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன், கிரேன்கள் எவ்ளோ நேரம் யூஸ் ஆச்சுன்னு சொல்றது, அது எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல எழுபத்தி மூணு பர்சன்ட் தான்.
கொஞ்சம் கம்மி மாதிரி இருக்கே.
ஆமா, முந்தின வருஷத்தை விட கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி ஈல்ட், ஒரு கிரேன் மாசம் எவ்ளோ சம்பாதிக்குதுன்னு சொல்றது, அது two point zero five percent ஆகவும் இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் குறைவு.
சரி, இப்போ latest quarter Q one F Y twenty six எப்படி போச்சு? April June twenty twenty five revenue இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி, பிஏடி ஐம்பது கோடி. நல்ல growth தானே போன வருஷத்தோட கம்பேர் பண்ணா?
Growth வந்து அசத்தலா இருக்கு. போன வருஷம் இதே Q ஒன்னோட கம்பேர் பண்ணா ரெவென்யூ அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி.
அறுபத்தஞ்சு சதவீதமா? பெரிய ஜம்ப்.
ரொம்ப பெரிய growth. ஆனா இங்கதான் அந்த இபிசியோட இம்பாக்ட் தெரியுது. இபிசி பங்கு அதிகமானதால ஓவரால் இபிடிஏ மார்ஜின், அதாவது கன்சாலிடேட்டட் மார்ஜின், முப்பத்தெட்டு பர்சன்ட்டுக்கு குறைஞ்சிடுச்சு.
என்ன சொல்றீங்க? போன வருஷம் Q ஒன்ல எவ்வளோ இருந்துச்சு?
போன வருஷம் இதே குவார்ட்டர்ல நாப்பத்தொன்பது பர்சன்ட் இருந்துச்சு. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ட்ரெண்ட்.
அடேப்பா, அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரெவென்யூ growth, ஆனா மார்ஜின் நாற்பத்தொன்பதுல இருந்து முப்பத்தெட்டுக்கு இறங்கிடுச்சான். இதுக்கு காரணம் முழுக்க இபிசி தானா? கிரேன் மார்ஜின் எப்படி இருக்கு?
ஆமா, மெயின் காரணம் அதுதான். Q one F Y twenty சிக்ஸ்ல கிரேன் வாடகை செக்மெண்டோட மார்ஜின் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட்.
ஓகே, அது நல்லா இருக்கு.
ஆனா விண்ட் இபிசி மார்ஜின் வெறும் பதினோரு பர்சன்ட் தான். இந்த லோ மார்ஜின் பிசினஸ் அதிகமா வளரும் போது ஆவரேஜ் மார்ஜின் குறையும் இல்லையா?
ஆமா ஆமா புரியுது.
அதுதான் நடந்திருக்கு. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, கிரேன் யூட்டிலைசேஷன் சியூ எண்பத்தெட்டு எண்பத்தோரு பர்சன்ட் ஆகவும் yield two point one one percent ஆகவும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஓ, அப்போ கிரேன் பிசினஸ் நல்லா பிக்கப் ஆயிருக்கு.
ஆமா, அது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது.
செலவு பக்கம் என்ன நிலவரம்? எம்ப்ளாயி காஸ்ட் ஏறி இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, Q ஒன்ல எம்ப்ளாயி காஸ்ட் நல்லாவே ஜாஸ்தியாயிருக்கு. இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. டாப் லெவல்ல சில ஹையரிங் பண்ணிருக்காங்க, ரெகுலர் சேலரி ஹைக், அப்புறம் முக்கியமா இந்த சவுதி இபிசி எக்ஸ்பான்ஷனுக்காக நிறைய புது ஆட்களை எடுத்திருக்காங்க.
ம்.
அதுவும் ஒரு காரணம்.
இதெல்லாம் சேர்ந்து காஸ்ட்டை ஏத்திருக்கு. எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்லயும் அட்மின் மத்த செலவுகள் அதிகமாச்சு. அதுல கன்சல்டன்ட் ஃபீஸ், டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சுமார் இருபது கோடி ஒன் டைம்னு சொன்னாங்க. எக்ஸ்பான்ஷன் செலவுகள்லாம் இருக்கு.
இவ்வளோ விரிவாக்கம், புது இன்வெஸ்ட்மெண்ட்னு போகும்போது கம்பெனியோட கடன் எப்படி இருக்கு? ரிஸ்க் அதிகமா இருக்கா? பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு?
இது முக்கியம். ஆச்சரியமா அவங்க கடன் அளவை ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. Q one F Y twenty six நிலவரப்படி நெட் டெப்ட் சுமார் முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி.
Okay.
Net டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ பாத்தீங்கன்னா வெறும் zero point three three X தான்.
ரொம்ப கம்மி.
ஆமா, ரொம்ப கம்மி. ஃபைனான்சியல் ரிஸ்க் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அவங்க ஆவரேஜ் வட்டி செலவு கூட எட்டு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ஒன்பது பெர்சென்ட் தான். ஐசிஆர்ஏ ரேட்டிங் கூட ஏ பிளஸ் ஸ்டேபிள். இது நல்ல ரேட்டிங்.
நிஜமாவே இது நல்ல விஷயம். இந்த எக்ஸ்பான்ஷனுக்கு பணம் எங்கிருந்து வருது? கேஷ் பொசிஷன் எப்படி இருக்கு?
அவங்க ஆபரேஷன்ஸ்ல இருந்தே நல்ல கேஷ் ஃப்ளோ வருது. எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல சுமார் நூத்தி அறுபத்தி ஒன்னு புள்ளி ஏழு கோடி operating cash flow.
ம்
Q one F Y twenty சிக்ஸ்ல மட்டுமே சுமார் எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கோடி கேஷ் ஜெனரேட் பண்ணிருக்காங்க. இது இல்லாம அவசர தேவைக்குன்னு சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்னு நூத்தி ஐம்பது கோடிக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கையில வச்சிருக்காங்க.
ஓ, அப்போ லிக்விடிட்டி பிரச்சனை இல்ல.
இப்போதைக்கே இல்ல, நல்லாவே இருக்கு.
ஆனா இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் விஷயத்துல ஒரு சின்ன நெருடல் இருக்கு போல. ரிசீவபிள் டேஸ், அதாவது கஸ்டமர் கிட்ட இருந்து பணம் வர்ற நாட்கள் அதிகரிச்சிருக்காமே, இது பிரச்சனையா?
ஆமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட், கவனிக்கணும். எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு பணம் கைக்கு வரதுக்கு ஆவரேஜா நூத்தி இருபத்தி மூணு நாள் ஆயிருக்கு.
நூத்தி இருபத்தி மூணு நாளா? முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு?
எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோர்ல தொண்ணூத்தஞ்சு நாள் தான். கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஜாஸ்தியாயிருக்கு.
என்ன காரணம் சொல்றாங்க?
இதுக்கு மெயின் காரணம் இபிசி பிசினஸ்ல வர பேமெண்ட் சைக்கிள் தான் மேனேஜ்மெண்ட் சொல்றாங்க. அவங்க டார்கெட் நூத்தி பத்து நூத்தி இருபது நாள் தானா. இபிசில சிலது எம்எஸ்எம்இ ஸ்டேட்டஸ் இருக்கிறதாலயோ பெரிய கஸ்டமர்ஸ் கிட்டயோ முப்பது நாப்பத்தஞ்சு நாள்ல பணம் வந்துடும்னு சொல்றாங்க.
ஆனா ஓவரால் ஆவரேஜ் ஜாஸ்தியா இருக்கே.
ஆமா, அந்த ஆவரேஜ் ஏறி இருக்கிறது கேஷ் கலெக்ஷன்ல ஒரு சேலஞ்ச் இருக்கிறத காட்டுது. இது இப்படியே போனா கேஷ் ஃப்ளோவை பாதிக்கலாம். இத கண்டிப்பா ட்ராக் பண்ணணும்.
சரி, இவ்ளோ விரிவாக்கம்னு சொல்றப்போ கேபெக்ஸ் எந்த அளவுக்கு பண்றாங்க? ஃபியூச்சருக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்றாங்க?
கேபெக்ஸ் இப்போ நல்லா வேகம் எடுத்திருக்கு. இந்த வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு இந்தியாவுல மட்டும் முன்னூத்தி இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு கேபெக்ஸ் அப்ரூவ் பண்ணிருக்காங்க.
முன்னூத்தி இருபத்தோரு கோடி.
ஆமா, இது மூலமா எழுபத்தாறு புது கிரேன் வாங்க போறாங்க. இது முன்னாடி பிளான் பண்ண இருநூத்தி நாப்பத்தாறு கோடியை விட அதிகம்.
ஓ, பிளானை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா, சவுதி அரேபியாக்கு ஒரு நூறு நூத்தி ஐம்பது கோடி கேபெக்ஸ். இதுல ஒரு முப்பது நாற்பது கிரேன் வாங்கலாம். மொத குவார்டர்லயே இந்தியாவுல நூத்தி பதினாலு கோடி, சவுதியில இருபத்தாறு கோடி செலவு பண்ணிட்டாங்க.
நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க.
அவங்க வளர்ச்சி மேல எவ்ளோ கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு இது காட்டுது.
இந்த முதலீடுகள் போக ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்ட் ஏதாவது உண்டா? வேற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்?
இருக்கு. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அது போக சாமோ ரினியூபிள்ஸ்னு ஒரு கம்பெனில முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சிசிடியா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
சிசிடினா?
கம்பல்சரிலி கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸ். அதாவது முதல்ல கடனா இருக்கும், அப்புறம் பங்குகளா மாறிடும்.
சரி.
அவங்களோட சவுதி சப்சிடியரிக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய், இருபத்தஞ்சு கோடி ஈக்விட்டி, இருபத்தஞ்சு கோடி கடன் கொடுக்கவும் அப்ரூவல் தந்திருக்காங்க. இவ்வளவு செலவு செஞ்சாலும் அந்த டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோவை பாயிண்ட் த்ரீ ஃபைவ் எக்ஸ்க்கு மேல போக விடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
அது ஒரு நல்ல டிசிப்ளின்.
ஆமா, ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கு.
சரி, இப்போ ஃபியூச்சர் growth பத்தி பேசுவோம். ஆர்டர் புக் எப்படி இருக்கு?
ஆர்டர் புக் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில பார்த்தா எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கையில இருந்துச்சு.
எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி.
ஆமா, இதுல சுமார் நானூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வந்து இந்த ஃபைனான்சியல் இயர் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள முடிக்க வேண்டியது.
ஓகே, நல்ல விசிபிலிட்டி இருக்கு.
இருக்கு. லேட்டஸ்டா அவங்க இபிசி டிவிஷன் சான்கிரீன் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடிக்கு பெரிய விண்ட் பிஓபி ஆர்டர்ஸ் புடிச்சிருக்காங்க, பேலன்ஸ் ஆஃப் பிளான்ட் ஆர்டர்ஸ்.
செம்ம. இது இபிசி திறனுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி.
கண்டிப்பா.
அப்போ இந்த வருஷம் நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாமா? மேனேஜ்மெண்ட் என்ன கைடன்ஸ் கொடுக்கறாங்க?
இப்போதைக்கு ஃபார்மல் கைடன்ஸ் எதுவும் தரல. முன்னாடி மே மாசம் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் ரெவென்யூ growth இருக்கலாம்னு இண்டிகேட் பண்ணியிருந்தாங்க.
எப்படி பிரிச்சு சொன்னாங்க?
கிரேன்ல டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட், இபிசில ரெண்டு மடங்குக்கு மேல வளரும்னு. ஆனா லேட்டஸ்ட் கால்ல ஆர்டர் புக்கை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஓ.
கிரேன் ஈல்ட், அந்த மாச வருமானம் two point zero two point one percent ரேஞ்சில் ஸ்டேபிளா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
சரி, இந்த சவுதி அரேபியா எக்ஸ்பான்ஷன், இது ஒரு பெரிய கேம்பிள் மாதிரி தெரியுது. அங்க என்ன ஸ்டேட்டஸ்? ஃபர்ஸ்ட் பிரேக் கிடைச்சதா?
சவுதி வந்து அவங்களோட ரொம்ப முக்கியமான ஃபியூச்சர் பிளான். அங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் புடிச்சிட்டாங்க.
ஓ, சூப்பர்.
அதுக்காக பன்னெண்டு கிரேன்களை இந்தியன் போர்ட்ல இருந்து டைரக்டா சவுதியில சைட்டுக்கே ஷிப் பண்ணிட்டாங்க.
டைரக்டா சைட்டுக்கா?
ஆமா, அதனால டைம் சேவ் ஆகும், சீக்கிரம் வேலைக்கு அனுப்பிடலாம். சவுதியில கிரேன் ஈல்டு இந்தியா விட ஜாஸ்தியா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
நல்ல விஷயமாச்சே.
ஆனா ஆபரேட்டிங் காஸ்ட்ஸ் அங்க ஜாஸ்தி. அதனால இனிஷியலா மார்ஜின் இந்தியா விட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம்னு அவங்களே சொல்றாங்க.
ம், லாஜிக்கல் தான்.
அவங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சவுதியில டாப் ஃபைவ் கிரேன் கம்பெனில முன்ன வரணும்.
பெரிய லட்சியம். சவுதி மார்க்கெட் அந்த அளவுக்கு பெரியதா? ஏன் இவ்ளோ இன்வெஸ்ட்மெண்ட்?
ஆமா, சவுதி ஒரு பிரம்மாண்டமான மார்க்கெட். அராம்கோ, அவங்க ஸ்டேட் ஆயில் கம்பெனி, வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தெட்டு பில்லியன் டாலர் கேபெக்ஸ் பண்றாங்க.
அப்பா.
அதோட விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி கீழ நியோம் சிட்டி, ரெட் சி ப்ராஜெக்ட்னு மெகா ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு.
இது பல வருஷங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் டிமாண்ட உருவாக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க தான் போயிருக்காங்க.
புரியுது. இந்தியாவுல எப்படி இருக்கு நிலைமை? கிரேன் டிமாண்ட் இருக்குமா?
இந்தியாவிலயும் வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. கவர்மெண்ட் ரினியூவபிள் எனர்ஜிக்கு, குறிப்பா சோலார், விண்டுக்கு பயங்கர புஷ் கொடுக்குது.
ஆமா, நியூஸ்ல பாக்குறோம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டுமே twenty two gigawatt solar, wind capacity add ஆயிருக்குன்னு சொல்றாங்க. போன வருஷம் F Y twenty five four point one five G W wind capacity. இந்த வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ் இது ஒரு ஃபைவ் ஜிடபிள்யூ இருக்கலாம்னு எஸ்எம்எல் மேனேஜ்மெண்ட் நினைக்கிறாங்க.
அனலிஸ்ட் என்ன சொல்றாங்க?
சில அனலிஸ்ட் செவன் ஜிடபிள்யூ வர கூட எதிர்பார்க்கறாங்க. இதை தவிர ரோடு, மெட்ரோ, ஏர்போர்ட்னு இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸும் வேகமா நடக்குது. எல்லாத்துக்கும் கிரேன் தேவைப்படும்.
அப்போ டிமாண்ட் சைடுல பிரச்சனை இல்ல.
இப்போதைக்கு இல்ல.
இவ்வளவு விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த எஸ்எம்எல் பயணத்துல என்னென்ன ரிஸ்க்ஸ் இருக்கு? முக்கியமா என்ன பார்க்கணும்?
நிச்சயமா. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இந்த இபிசி growth-ஆல ஓவரால் இபிடிஏ மார்ஜின் குறையிறது. Q ஒன்ல ஃபார்ட்டி நைன்ல இருந்து தேர்ட்டி எயிட்க்கு வந்ததை பார்த்தோம்.
ஆமா, அது முக்கியம்.
ரெண்டாவது, ஒர்க்கிங் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட். குறிப்பா அந்த receivable days one twenty three ஆனது. அது ஒரு வார்னிங் சைன்.
சரி.
மூணாவது, கிரேன் ரெண்டல் மார்க்கெட்ல காம்படிஷன் ஜாஸ்தியாகிட்டே இருக்கு. நாலாவது, சவுதி ஆபரேஷன்ஸ்ல எக்ஸிகியூஷன் ரிஸ்க் அதிக, செலவு பிளான் பண்ண மாதிரி ஸ்கேல் அப் பண்ண முடியுமாங்கிறது.
ம்
அஞ்சாவது, மேனேஜ்மெண்ட் இனிமே செக்மெண்ட் டேட்டா டீடைல்டா தரமாட்டோம்னு சொன்னது. டிரான்ஸ்பரன்சி குறையுது. கடைசியா general market cycles. Economy down ஆனா அதுவும் பாதிக்கும்.
ஓகே. இப்போதைய valuation October six two thousand twenty five market cap சுமார் மூவாயிரத்தி நானூத்தி ரெண்டு கோடி. லாஸ்ட் இயர் பிஇ ஒரு twenty one point seven, E V EBITDA ten point two இருக்கு. இது எப்படி இருக்கு? ஓவர் வேல்யூடா, அண்டர் வேல்யூடா?
வேல்யூவேஷன் இப்போ கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயம். முன்னாடி பியோர் கிரேன் கம்பெனியா இருந்தப்போ கம்பேர் பண்றது ஈஸி.
ஆமா.
இப்போ இபிசியும் பண்றதால கம்பேரிசன் கஷ்டம். ஏன்னா இபிசி கம்பெனிக்கு பொதுவா மார்ஜின் கம்மி, ஒர்க்கிங் கேபிட்டல் ஜாஸ்தி. அதனால இவி இபிடிடா மல்டிபிள் கம்மியா தான் கிடைக்கும்.
ஆனா எஸ்எம்எல்க்கு டென்னுக்கு மேல இருக்கே.
ஆமா, ஏன்னா அவங்க கிரேன் பிசினஸ்ல market leader, strong balance sheet, asset base இதெல்லாம் இருக்கு. அதனால ஒரு பிரீமியம் கிடைக்குது.
ஒரு ரஃப் எஸ்டிமேட்ல இது ஃபேர் வேல்யூ மாதிரி தெரியுதா?
நெக்ஸ்ட் இயர் எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு சில அசம்ஷன்ஸ் வச்சு பார்க்கலாம். ஒரு twenty twenty five percent revenue growth, EBITDA margin thirty eight forty two percent ரேஞ்சில் இருக்கலாம்னு வச்சுக்கிட்டா, அவங்க ஈபிட்டா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபார்ட்டி கோடி இருக்கலாம்.
ம்
இதை ஒரு நைன் டென் மடங்கு இவி பிட்டால மதிப்பிட்டா enterprise value three thousand six hundred four thousand four hundred கோடி வரும்.
ஓகே.
இதுல இருந்து கடனை கழிச்சா ஈக்விட்டி வேல்யூ சுமார் three thousand fifty three thousand nine fifty கோடி ரேஞ்சில் வருது.
இப்போதைய market cap three thousand four hundred and two கோடி. இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு.
அப்போ ஃபேர்லி வேல்யூட் அல்லது ஸ்லைட்லி ஹை மாதிரி.
ஆமா, அப்படிதான் தோணுது. சவுதி நல்லா கிளிக் ஆச்சுன்னா, இல்ல கிரேன் யூட்டிலைசேஷன் ஈல்ட் இன்னும் பெட்டர் ஆச்சுன்னா வேல்யூவேஷன் மேல போகலாம். அதே சமயம் ரிசீவபிள்ஸ் இன்னும் டிலே ஆச்சு, இல்ல சவுதியில இனிஷியல் லாஸ் வந்தா அது நெகட்டிவா இருக்கும்.
அதான் சுருக்கமா சொன்னா, எஸ்எம்எல் ஒரு பெரிய டிரான்சிஷன்ல இருக்கு. கோர் பிசினஸ் ஸ்ட்ராங், ஆனா புதுசா இபிசி சவுதின்னு இறங்கியிருக்காங்க. Growth நல்லா இருக்கு, ஆனா மார்ஜின் குறையுது. சவுதி ஒரு பெரிய பெட். ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் இருக்கு, ஆனா எக்ஸிகியூஷனும் ஒர்க்கிங் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டும் தான் இப்போதைக்கு பெரிய சேலஞ்ச்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி தான், கத்தி மேல நடக்கிற மாதிரி. ஹை மார்ஜின் கோர் பிசினஸ் ஒரு பக்கம், லோ மார்ஜின் ஆனா ஹை growth potential இருக்கிற இபிசி சவுதி இன்னொரு பக்கம். இதை எப்படி திறமையா மேனேஜ் பண்றாங்கங்கறத பொறுத்து தான் அவங்களோட ஃபியூச்சர் இருக்கும்.
இந்த ஆழமான அலசல் எஸ்எம்எல்லோட இப்போதைய நிலைமை, அவங்க போற பாதை, வாய்ப்புகள், சவால்கள் பத்தி ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கொடுத்திருக்கும்னு நம்புறோம்.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி விட்டுட்டு போறேன். சவுதி அரேபியால பெரிய ஆர்டர்ஸ் கன்ஃபர்ம் ஆகறதுக்கு முன்னாடியே கணிசமான கேபெக்ஸ எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கோடி கமிட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டாப் ஃபைவ்ல வரணும்னு லட்சியம். ஆனா இனிஷியல் ஸ்டேஜ்ல புது மார்க்கெட்ல ஹை காஸ்டோட ஆசெட் சரியா யூஸ் ஆகாம போற ரிஸ்க்கும் இருக்கு இல்லையா? இந்த லட்சியத்துக்கும் ரிஸ்க்குக்கும் நடுவுல எஸ்எம்எல் எப்படி ஒரு பேலன்ஸ கொண்டு வர போறாங்க? இத நீங்க தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கேட்டதற்கு நன்றி.